தங்கச்சில
ரெடி லிவி தள்ளி போ. அவ அவ மாமாட்ட விளையாடா, நீ எதுக்கு போறா? அது யார்? அது யார் சொன்னா உங்க அப்பான்னு? உங்க அப்பா உனக்கு வேண்டாம், அது பப்புக்கு மாமனா இருந்துட்டு போட்டு, நீ வேண்டாம் போ, தள்ளி போ. உங்க அப்பா வேண்டாம், தள்ளி போன்னு. தள்ளி போ, நீ தள்ளி போ, நீ தம்பிட்ட போக கூடாது, தள்ளி போ. அது யாருமா? பப் இது யாரு? உனக்கு
மாமாயா.
மறந்துட்டா. உனக்கு அது அப்பாவா? இல்ல, அது பப்பு மாமா, அது என் தம்பி. ஆ, அத்தைக்கு யாரு மக்கள் அவன்? எங்க தம்பி தானே?
டேய்.
ஆ, அப்பா அம்மா தானே ஃபர்ஸ்ட், சி அத்தை தானே ஃபர்ஸ்ட். நீ தள்ளிப்பா. கொம்பனுக்கு மூலம் என்ன அடிக்க குந்தாணி. எங்க அப்பா மூஞ்சில மூஞ்சில உம்மா உம்மான்னு துப்பி வச்சிருக்கா. நேரு இது ஒண்ணு பின்னாடில பப்பு இல்ல பப்பு இவன் ஏன் அவன்கிட்ட இப்படி நிக்கா? மாமன் ஒரு ஆம்பளை புள்ள கூட பெத்து தரலட்டி என்ன ஐஸ் வைக்கா. ஏ பப்பு,
யாரும் கேட்கக்கூடாது, யாரும் கேட்கக்கூடாது.
ஏ பப்பு, பப்ளுமா பப்ளுமா, மாமா ஆம்பளை புள்ள பெத்து வைக்கல, அவன்கிட்ட போவாத, இங்க வந்துரு, இங்க வந்துரு.
ஒன்ட்ட என்ன அப்பத்தை
யோசிக்காவா?
அப்ப தெரியாம உன்ட்ட என்ன சொன்னேன்?